வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள்.
தாழ்த்தப்பட்ட பழங்குடி பெண்களின் வாரிசுகளும் பூர்வீக சாதி சான்றிதழ் வழங்க உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அரசாணையாக வெளியிடக் கோரி புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சட்டசபை நோக்கி பேரணி நடத்தப்பட்டது. நாட்டின் 76வது குடியரசு தினத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் அளித்த தேநீர் விருந்து நடைபெற்றது. பொம்மியம்மாளின் முகத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பொம்மியம்மாளின் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இருவரையும் மீட்டு அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். புதுச்சேரி தவில் இசைக்கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்துள்ள நிலையில் மத்திய அரசுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். ஆண் பெண் இருபாலையும் பெற்றோராக கருதி தாழ்த்தப்பட்ட பழங்குடி பெண்களின் வாரிசுகளும் பூர்வீக சாதி சான்றிதழ் வழங்க உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அரசாணையாக வெளியிடக் கோரி புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சட்டசபை நோக்கி பேரணி நடத்தப்பட்டது. சுதேசி பஞ்சாலை அருகிலிருந்து தொடங்கிய பேரணியில் 1000த்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் அண்ணா சாலை, நேரு வீதி வழியாக சட்டசபை நோக்கி பேரணியாக வந்தனர். அப்போது அரசு மருத்துவமனை அருகே போலீசார் தடுப்புகள் அமைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை தடுத்து நிறுத்த முயன்றபோது இரு தரப்பினருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கண்டன கோஷங்களை எழுப்பிய நிலையில் கட்சியின் முதன்மை செயலாளர் திரு பொழிலன் தலைமையில் முக்கிய நிர்வாகிகள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் திரு ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனுவையும் அளித்தனர். மேலும் மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் திரு ரங்கசாமி அரசாணை வெளியிடுவது தொடர்பாக பரிசீலனையில் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் முன்ன வேண்டாம்னு சொல்லுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள்
நாட்டின் 76வது குடியரசு தினத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் அளித்த தேநீர் விருந்து நடைபெற்றது. இந்த தேநீர் விருந்தில் புதுச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமி, அமைச்சர்கள் திரு லட்சுமி நாராயணன், திரு நமச்சிவாயம், திரு திருமுருகன், சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம், செல்வ கணபதி MP, சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற தலைவருமான திரு சிவா தலைமையிலான திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், NR Congress சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் திரு வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தலைமை செயலர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டு தவில் நாதஸ்வர கச்சேரியில் ஈடுபட்ட பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள தட்சிணாமூர்த்திக்கு துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன், முதலமைச்சர் திரு ரங்கசாமி ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள அம்மனங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம், கூலி தொழிலாளி. இவரது மனைவி பொம்மியம்மாள் விசிக கட்சியின் முகாம் துணை செயலாளராக இருந்து வருகிறார். இவர் புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று காலை தனது வீட்டில் வளர்த்த மாடுகளை வீட்டிற்கு அருகாமையில் உள்ள சக்திவேல் என்பவரது நெல் அறுவடை செய்த நிலத்தில் மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அங்கு வந்த சக்திவேல் ஜாதியின் பெயரை கூறி தரக்குறைவாக திட்டியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது பொம்மியம்மாள், நெல் வயலில் மாடு மேய்க்கவில்லை, ஏன் தரக்குறைவாக திட்டுகிறீர்கள் என கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சக்திவேல் பொம்மியம்மாள் முடியை பிடித்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த அவரது கணவர் செல்வம் சம்பவ இடத்திற்கு வந்து மனைவியை கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த சக்திவேல் மற்றும் அவரது அண்ணன் மகன் குமாரவேல் ஆகியோர் செல்வம், பொம்மியம்மாள் ஆகிய இருவரையும் வழிமறித்து தடி மற்றும் கத்தியால் வெட்டியதில் பொம்மியம்மாளின் முகத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பொம்மியம்மாளின் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இருவரையும் மீட்டு அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு பொம்மியம்மாளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தலைமறைவாக இருந்த சக்திவேலை கண்டமங்கலம் போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவான குமரவேல் என்பவரையும் தேடி வருகின்றனர். புதுச்சேரி தவில் இசைக்கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்துள்ள நிலையில் மத்திய அரசுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் வளரும் தவில் இசைக்கலைஞர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக கூறினார். நாட்டில் கலை, அறிவியல், சமூக பணி, பொதுப்பணி, அறிவியல், வர்த்தகம், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன் ஆகிய விருதுகளை மத்திய அரசு வழங்கி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்துக்கு முந்தைய நாள் இந்த விருதுகள் அறிவிக்கப்படுகிறது. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருதுகளை மத்திய அரசு நேற்று அறிவித்தது. மொத்தமாக 12 பேருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரியை சேர்ந்த தவில் இசை கலைஞரான தட்சிணாமூர்த்திக்கும் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் கெங்கையம்மன் கோயில் வீதியில் வசித்து வரும் தவில் இசை கலைஞர் தட்சிணாமூர்த்தி தேசிய அளவிலான கண்காட்சிகள் மற்றும் பட்டறைகளில் பங்கேற்று பல்வேறு தேசிய அளவிலான விருதுகளை பெற்றுள்ளார். குறிப்பாக புதுவை கலைமாமணி விருது, டாக்டர் அம்பேத்கர் ஃபெல்லோஷிப் தேசிய விருது 2011, டாக்டர் ஆஃப் மியூசிக் தவில் விருது, டாக்டர் அம்பேத்கர் கலாஸ்ரீ தேசிய விருது உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளார். இதனிடையே தனக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியுள்ள மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தார். வளரும் தவில் இசை கலைஞர்களுக்கு தாம் உறுதுணையாக இருக்கப் போவதாக கூறியுள்ளார்.
1-12-1956இல் பிறந்த நான் 15 வயதிலிருந்து 52 வருடம் இந்த துறையில் இந்த தவில் இசையை செம்மையாக மங்கள இசை நிகழ்ச்சிகளை செய்து வருகிறேன். ஆகையால் எனக்கு மத்திய அரசு இந்த பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவித்ததுக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்னுடைய நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
சென்னை தேனாம்பேட்டையை பூர்வீகமாக கொண்டவர் ஆறுமுகம். இவர் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு மனைவி மற்றும் மகள்களுடன் விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் பகுதியில் குடியேறி இப்பகுதியில் சென்னை ஆட்டோ எலக்ட்ரிக்கல் என்னும் கடை நடத்தி வருகிறார். இவர் 15 ஆண்டு காலமாக திருச்சிற்றம்பலம் மகாகாளீஸ்வரர் நகரில் வீடு கட்டி குடும்பத்தாருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் நேற்று இரவு உணவு அருந்திய பிறகு ஆறுமுகம் அவரது மனைவி பொன்னி இருவரும் ஒரே அறையிலும் மேல் தளத்தில் இவரது மகள் நீலா மற்றும் மகன் ஸ்ரீசாந்துடன் உறங்கிக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் நள்ளிரவு 1:30 மணி அளவில் ஆறுமுகம் வீட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர்கள் முன்பக்க கதவின் தாழ்பாலை உடைத்து உள்ளே நுழைந்து பீரோவில் இருந்த 7.5 சவரன் நகை மற்றும் ரொக்கப்பணம் 7000 ரூபாயை எடுத்துக்கொண்டு வீட்டை நோட்டமிட்டுள்ளனர். அப்பொழுது மற்றொரு அறையில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பொன்னியின் கழுத்தில் இருந்த தாலி சங்கிலியை பார்த்த மர்ம நபர்கள் தாலி சங்கிலியை பிடித்து இழுத்துள்ளனர். அப்பொழுது சுதாகரித்து எழுந்த பொன்னி திருடன் திருடன் என கூச்சலிட்டுள்ளார். அப்போது வீட்டிலிருந்த அனைவரும் எழுந்து கூச்சலிட்டுள்ளனர். இதில் சுதாகரித்துக் கொண்ட திருடர்கள் பொன்னியின் கழுத்தில் இருந்த தாலி சங்கிலியில் பாதியை அறுத்து கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதுகுறித்து ஆரோவில் காவல் நிலையத்தில் ஆறுமுகம் பொன்னி தம்பதிகள் கொடுத்த புகாரின் பேரில் ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையால் 21,60,000 ரூபாய்க்கான அரசாணை வழங்கப்பட்டு புதுச்சேரி பொதுப்பணித்துறை மூலம் 16,12,000 ரூபாய் மதிப்பீட்டில் அக்கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் இயக்குனர் முத்துமீனா, பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தரராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள 17 வீதிகளுக்கு பொதுப்பணித்துறை மூலம் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி கருவடிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாணசுந்தரம் கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அப்பொழுது பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் ஜார்ஜ் புஷ் வரி ஆலோசகராக உள்ளார். பாரம்பரிய கர்லாக்கட்டை உடற்பயிற்சியை மக்களுக்கு வலியுறுத்தும் வகையில் இவர் 24 மணி நேர கர்லாக்கட்டை சுற்றும் சாதனையில் அவர் ஈடுபட்டார். 24 மணி நேரத்தில் 12,128 சுற்று அவர் சுற்றினார். இதனை டேலண்டனா வேர்ல்டு ரெக்கார்டு அமைப்பு அங்கீகரித்துள்ளது. கடந்த 6 ஆண்டுகளாக இப்பயிற்சியை பெற்று வருவதாகவும் கடந்த 4 ஆண்டுகளாக மற்றவர்களுக்கு பயிற்சி அளித்து வருவதாகவும் அவர் கூறினார்.
ஒட்டுமொத்த உடம்பையும், அதாவது நீங்கள் ஜிம்முக்கு போகணுன்ற அவசியத்தை தாண்டி, ஏன்னாக்க ஒரு சிலர் வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இதுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கணுமா, ஜிம்முக்கு போகணுமா அப்படின்னு ஒரு ஹெசிடேட் பண்ணுற சூழ்நிலை வரும். ஆனால் இந்த மாதிரி கர்லாக்கட்டை, நமக்கு தெரிஞ்ச யோகா, ஒரு சில ஆசனாஸ் இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே இந்த ஒரு கர்லாக்கட்டை யூஸ் பண்ணி அவங்க ஒட்டுமொத்த உடம்பையும் வலுப்படுத்திக்க முடியும்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தாழ்த்தப்பட்ட பழங்குடி பெண்களின் வாரிசுகளும் பூர்வீக சாதி சான்றிதழ் வழங்க உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அரசாணையாக வெளியிடக் கோரி புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சட்டசபை நோக்கி பேரணி நடத்தப்பட்டது. நாட்டின் 76வது குடியரசு தினத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் அளித்த தேநீர் விருந்து நடைபெற்றது. பொம்மியம்மாளின் முகத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பொம்மியம்மாளின் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இருவரையும் மீட்டு அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். புதுச்சேரி தவில் இசைக்கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்துள்ள நிலையில் மத்திய அரசுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.